நண்பர்களுக்கு வணக்கம். இந்த March மாசத்துல சுட்டெரிக்கும் வெயில்ல மாடி தோட்டத்துல இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்க்கலாம். ஓவராலா பார்க்கறதுக்கு எல்லாம் பச்சையா தான் இருக்கு. அதனுடைய செழிப்பும் அந்த காய்கள் காய்க்கிறதும் பூக்கள் பூக்கிறதும் எந்த விதத்துல இருக்கு அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு வந்து பார்க்கலாம் வாங்க. கவாத் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, இந்த பன்னீர் ரோஸு கீழே இந்த பட்டன் ரோஸும் பிங்க் பட்டன் ரோஸும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த பாருங்க, இதெல்லாம் பச்சை கலர்ல மாற ஆரம்பிச்சிருக்கு. இது மதுரை மல்லி கவாத் பண்ணி உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் கடலை புண்ணாக்கு உரம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து எங்களுடைய தயாரிப்பு உரம் கொடுக்க போகிறோம். எவ்வளவு அருமையாக அரும்புகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. துளிர்த்து நல்ல அரும்புகள் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பறிக்க பறிக்க மாளாத வெண்டைக்காய். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வெண்டைக்கான்னா பயம் வந்துருச்சு. அடுத்து அங்கே பின்னாடி பாருங்க, எங்கள் வீட்லேயும் நெய் மிளகா பழுத்துருச்சு. ரெண்டு செடியில் இந்த மாதிரி பழம் பழுத்துருச்சு. இதுவும் ஒரு சக்ஸஸ் தான் அப்படின்னு நினைக்கிறோம். வெண்டைக்காய்களுக்கு தான் பஞ்சமே இல்லை, அவ்வளவு காய்ச்சிக்கிட்டு இருக்கு இந்த வருஷம். அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு குண்டு மல்லிகைப்பூ செடி. இதையும் கவாத் பண்ணி உரம் கொடுத்ததுக்கப்புறம் அரும்புகள் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, எல்லாம் இந்த சீசனுக்கு. அப்புறம் இங்கே தைப்பட்டத்துக்கு நட்ட தக்காளி, இந்த சிகப்பு தக்காளி, பெங்களூர் தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடீனியம் நல்லா அருமையான கலர்ல பூத்துக்கிட்டு இருக்கு. தொட்டி மாத்தி வச்ச கரும்பு செழிப்பமா நல்லபடியா வளர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்க பதியம் போட்ட ரோஸ் செடி இது பாருங்க, இது பதியம் போட்ட ரோஸ் செடி நல்லா வளர்ந்து வருது. கீழே ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு செடி நட்டிருக்கோம். இந்த வாட்டர் ஆப்பிள் செடியும் நல்லா துளிர் விட்டு வளர்ந்து வருது பாருங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னாக்கா இந்த பேரப்பெட் வால்ல எல்லாம் மிளகா செடி பாருங்க, கொத்து கொத்தா மிளகா பழம் வந்துருச்சு, நல்லா காத்து தொங்குது. இங்கே வந்து வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். இதுலேயும் இருக்கு. ஒரு நாளைக்கு பறிக்கலை அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த நாள் முத்தி போயிடும். அதனால இந்த வெண்டைக்காயையும் பறிச்சுக்குவோம். இப்போ இங்கே மறுபடியும் சோளம் நட்டிருக்கோம். குரங்கு வந்து கடிச்சதுக்கப்புறம் சோளம் நல்லா வளர்ந்து வருது. இங்கே பாருங்க, இது ரெண்டும் பதியம் போட்ட மஞ்சள் சாமந்தி பூ செடி. இது அடுத்த வருஷம் சீசனுக்காக பத்திரமா வச்சுருக்கோம். இனிமேல் இதை கொண்டு போய் உள்ளே வச்சிடணும், இந்த வெயிலுக்கு அது தாங்காது. நாங்கள் விதை போட்டு வளர்த்த அடீனியம் கண்ணுங்களை பாருங்க, இங்கே வீட்டில் இருக்குது. நாங்களே விதை விதை போட்டு வளர்த்தது. இதை ஒரு பெரிய வீடியோவாக அப்புறம் போடுவோம் நாங்கள். இந்த இந்த மிளகா செடியிலையும் பாருங்க, கொத்து கொத்தா மிளகா பழுத்து இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு.
முள்ளு சீத்தா பூ பாருங்க. இது நாளைக்கு நல்லா மலர்ந்துரும். இப்போ செடியில் ஒரு நாலஞ்சு பிஞ்சுகளும் இருக்கு. ஒரு வெண்பூசணிக்காயும் காய்ச்சிருக்குங்க. இப்போ இங்கே லாங் பீன்ஸு நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி இந்த வரி கத்திரிக்காய். எவ்வளவு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க ஒரு செடியில. கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது காய் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளவு கத்திரிக்காய் இருக்கு பாருங்க. அதுக்கு பக்கத்துல சதாவரி கட் பண்ணதுக்கப்புறம் அந்த குச்சியை எடுத்து வச்சோம், அதுவும் நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே இன்னொரு நெய் மிளகா செடி, அதுலேயும் பழம் வந்துருச்சு. என்ன அருமையான ரெட் கலர் பாருங்க. இங்கே இது தூதுவளை நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்னொரு தூதுவளை செடியும் வெளியில இருக்கு. இந்த தொட்டியில வந்து இப்போ வெள்ளரி செடி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, வெள்ளரி செடி முளைச்சி வருது இந்த பங்குனி மாசத்துக்கு. இதில் வந்துட்டு இது புதினா வச்சுருக்கோம், புதினாவும் வளர்ந்து வருது. இங்கே தக்காளி, இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு சிகப்பு தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. தைப்பட்டத்துக்கு நட்டது தான். பிஞ்சுகளும் விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சிகப்பு தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாட்டு தக்காளி எல்லாம் இன்னும் பழுக்கலை, காயாகவே இருக்குது. இங்கே பாருங்க, நாட்டு தக்காளி இதெல்லாம் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு வானம் பார்த்த மிளகா, காந்தாரி மிளகா நட்டிருக்கோம், ரெண்டு செடி. இந்த செடியில் வந்துட்டு இங்கே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து இந்த கேப்சிகம் விதை போட்டிருக்கோம். ஏன்னா விதையெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். இங்கே பக்கத்துலேயே நட்ட நாட்டு வல்லாரை இந்த துளிர்த்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. உயிர் பிடிச்சிக்கிச்சு. இதெல்லாம் நல்லா துளிர்த்து வந்துக்கிட்டு இருக்கு. தைப்பட்டத்துக்கு போட்டால் நூல்கோல் செடிங்க. இந்த நூல்கோல் செடியெல்லாம் எப்படி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இந்த மூடாக்கு போட்டிருக்கோம் பாருங்க. மல்ச்சிங் தேங்காய் மட்டையை வச்சுட்டு பெருச்சாளி வரக்கூடாதுன்னு பெருச்சாலியை ஒரு வழியாக துரத்திட்டோம். அப்புறம் இந்த தொட்டியில் பாருங்க, முள்ளங்கியை எடுத்துட்டு இந்த கிருணி பழம் விதை போட்டிருக்கோம். கிருணி பழம் விதையெல்லாம் முளைச்சி வருது. இவ்வளவு திக்காக இருக்குது, நிறையா க்ரௌடடாக. இது கொஞ்சம் செடி பெருசானதும் கொஞ்சம் க கலக்கலாக எடுத்துருவோம், சிலதை எடுத்துருவோம். இது இரு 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 ஸ்டார் ஃப்ரூட் எப்படி பூத்திருக்குன்னு பாருங்க. அங்கே மேலேயும் பூத்திருக்கு. எவ்வளவு பூக்கள் இருக்கு பாருங்க. இதுதான் வசந்த காலமோ அப்படிங்கிற மாதிரி பூத்து அப்படியே குலுங்குது.
நெட்டு சுரக்காய் இப்போ தான் நட்டோம், ஒரு மாதம்தான் ஆச்சு. இது பாருங்க, பந்தலை மேலே பந்தலுக்கு போயிடுச்சு. இது கருணக்கிழங்கு, இது உருளை உருளைக்கிழங்கு செடி. தொட்டி மாற்றி வச்ச செண்பக செடி புது துளிர்கள் வந்துருச்சு. பழைய இலையெல்லாம் விழுந்துட்டு புது இலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, புது இலைகளையெல்லாம் பூச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு கரைசல் தெளிக்கணும். இங்கே நீல புடலங்காய் செடி, இதுவும் மேலே பந்தலுக்கு மேலே போயிருச்சு. ஆண் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. பெண் பூக்களும் ஒன்று ஒன்று மேலே தெரியுது. இது சிலைகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, சாத்துக்குடி, நிறைய சாத்துக்குடி காய்ச்சிருக்கு. இங்கே நிறையா உள்ளேயெல்லாம் நிறையா இருக்கு. என்ன எடுக்காத. கொய்யாக்காய் செடியில் புதுசாக பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நிறையா கொத்து கொத்தா பிஞ்சுகள் இருக்கு. தைப்பட்டத்துக்கு நட்ட கத்திரிக்காய் செடிகள் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க காய், இங்கே ஒரு காய் இருக்கு, இங்கேயும் ஒரு காய் இருக்கு. இந்த பாருங்க, எல்லா கத்திரிக்காய் செடியுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. தொட்டி மாற்றி வச்ச டேபிள் ஆரஞ்சு செடி நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாமரம் தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. அவ்வளவு பூ பூத்துது, நிறையா பிஞ்சுகள் வச்சுது. பிஞ்சுகள் எல்லாமே கொட்டி போயிருச்சு. இப்போ ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் இங்கே ஒன்று ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு பிஞ்சு, ரெண்டு பிஞ்சு மட்டும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இன்னும் காய்க்குதான்னு. இந்த இங்கே புதுசாக பூ வந்துக்கிட்டு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். வெள்ளரிக்காய் செடியில் பிஞ்சுகள் இங்கே நிறையா விட்டுருக்கு. இந்த சைடு இந்த பக்கம் சின்ன சின்ன பிஞ்சுகளாக நிறையா இருக்குது. மாதுளையில் காய் வந்துருச்சு. இது மாதிரி மூணு நாலு காய் இருக்குது மாதுளை மரத்தில். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டிராகன் ஃப்ரூட் செடி. நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கே ஒழிய ஒன்றரை வருஷம் ஆக போகுது, ஒரு பிஞ்சு கூட விட மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இங்கே வந்துட்டு இங்கே பாருங்க, தக்காளிக்கு இடையில இந்த வெள்ளை கத்திரிக்காய் விதைக்கி விட்ருக்கோம். இதுவும் மஞ்சள் ஆயிருச்சு. இப்போ இதுலேருந்து விதை எடுத்துக்கலாம். எவ்வளோ தக்கா ஒரே செடியில் எவ்வளோ தக்காளி காய் இருக்குன்னு பாருங்க. இங்கே இந்த இடத்துல.
March மாதத்துலேயும் நம்ம தோட்டம் நல்லா செழிப்பமாக பலன் தரக்கூடிய வகையில் காயும் பூவும் கனிகளுமா நல்லா செழிப்பமாக இருக்குது. இன்னும் இதை இதே மாதிரி பராமரிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இங்கே பாருங்க, புதுசாக ஒரு வரவு இது. இந்த வந்து ரோஸ் மல்லிகை மொட்டு விட்டுருக்கு பாருங்க. இந்த செடி இங்கேயும் மொட்டு ரோஸ் மல்லிகை. அப்புறம் வற்றாத எப்பவுமே காய்ச்சிக்கிட்டு இருக்கிற கோவக்காய் செடி எப்படியோ காப்பாற்றிட்டோம். இதில் இருக்க கோவக்காய் தெரியாது, நிறையா இருக்குது பாருங்க. பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். தினமும் எப்படியும் ஒரு பத்து காய் கிட்ட எங்களுக்கு கிடைக்கிது. சேர்த்து வச்சு அதையெல்லாம் நாங்கள் உபயோகிப்போம். ம் சேப்பங்கிழங்கு செடி பாருங்க, எவ்வளவு ஹெல்த்தியாக எவ்வளவு உயரமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி அங்கே மூலையிலையும் ஒரு சேப்பங்கிழங்கு செடி இருக்குது. இங்கேயும் அங்கே பாருங்க சேப்பங்கிழங்கு, இங்கேயும் ஒரு கருணக்கிழங்கு செடி இருக்கு. இந்த பெங்களூர் ரோஸ் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கு. பிளாக் கோல்டு பாருங்க, அதாவது கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு உபயோகத்துக்கு தயாராக இருக்கு. இப்போ அதெல்லாம் காய வச்சு ரெடியாக வச்சுருக்கோம், செடிகளுக்கு கொடுக்க வேண்டியது தான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.